திருச்சிற்றம்பலம். அச்சுவேலி சிவஸ்ரீ குமாரசுவாமி குருக்கள் அருளிய முப்பொருள் விளக்கம் பாகம் 22 பஞ்ச க்ருத்யம். நித்திய பரிபூரணராகிய சிவபெருமான் ஆன்மாக்கள் பொருட்டு செய்யும் தொழில்கள் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐந்து பேதமாம். இவை முறையே சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோபவம், அனுக்கிரகம் எனவும் கூறப்படும். படைத்தலாவது ஆன்மாக்களது கன்மங்கள் பக்குவமான விடத்து அவற்றின் பயனை அனுபவித்தற் பொருட்டு தனு கரண புவனபோகங்களை முதல் காரணத்திலிருந்து தோற்றுவித்தல். காத்தல் என்பது கர்மங்கள் அனுபவித்து ஒழியும் வரை தனு முதலியவைகளை நிறுத்துதல். அழித்தல் என்பது பிறந்து இறந்து வினைகளைச் செய்து வினை பயன்களை அனுபவித்து உழலுகின்ற ஆன்மாக்களுக்கு அதனால் வரும் இளைப்பை நீக்குதற்கு உடம்பு முதலியவைகளை முதல் காரணத்தில் ஒடுக்குதல் ஆகும். மறைத்தலாவது ஆன்மாக்களை இருவினை பயன்களாகிய போகிய பொருட்களில் அமிழ்த்துதல். அருளலாவது ஆன்மாக்களுக்கு பாசத்தை நீக்கி சிவத்துவத்தை விளக்குவது. இந்த ஐந்து தொழில்களையும் முத்தொழிலாக கூறுமிடத்து திரோபவத்தை திதியிலும் அனுக்கிரகத்தை சங்காரத்திலும் அடக்கி கூறப்படும். பரமேஸ்வரனார் காருண்யத்தினாலே இக்கிருத்தியங்களை செய்தல் ஆன்மாக்களை பிறவிக்கு ஏதுவாகிய துன்பக்கடலிலிருந்து எடுத்து அருள் புரிவதே ஆகும். எப்படியென்றால் சம்ஹாரம் ஆன்மாக்களுக்கு இளைப்பாற்றுவித்தல், மீண்டும் படைத்தல் அவ்வான்மாக்களை பற்றிய மலத்துக்கு பக்குவம் உண்டாக்குதல், காத்தல் கன்மம் தொலைத்தல் காரணமாக போகத்தை புசிப்பித்தல், மறைத்தல் போகம் புசிக்கும் அளவும் அப்போகங்களிலே சுவை பிறக்கும்படி நிறுத்துதல், புகழ்தற்கு அரிய அனுக்கிரகம் அனுக்கிரகமே ஆகும். இவ்வாறு ஐந்தொழிலும் அருட்செயலே ஆகும். சிவபெருமான் சுத்தமாயையின் கிருத்தியம் ஐந்தும் தாமே செய்தருளுவார். அசுத்தமாயையின் கிருத்தியம் ஐந்தும் அனந்தேஸ்வரரை கிரியாசக்தியால் அதிஷ்டித்து நின்று அவர் வாயிலாக செய்தருளுவார். அனந்தேஸ்வரர் விஞ்ஞான கலருள் ஒருவராய் அஷ்ட வித்தேஸ்வரரில் தலைவராய் மல பரிபாகமுடையவராய் படைப்பு காலத்தில் பரமசிவனது அனுக்கிரகத்தால் அதிகாரம் பெற்றவராய் உள்ளவர். சிவபெருமான் பிரகிருதியின் கிருத்தியம் ஐந்தும் அனந்தேஸ்வரர் வாயிலாக ஸ்ரீகண்ட ருத்ரரை அதிஷ்டித்து நின்று செய்தருளுவார். ஸ்ரீகண்ட ருத்ரர் பிரளயாகலருள் தலைவராய் மல பரிபாகம் உடையவராய் படைப்பு காலத்தில் பரமசிவன் அருளால் ஸ்ரீகண்ட ருத்ர பதத்தை பெற்றவரார்.
அனந்தேஸ்வரரால் அதிஷ்டிக்கப்படுபவராய் சைவாகமங்களை அறிவிக்கும் ஆச்சாரியராய் உள்ளவர். ஸ்ரீகண்ட ருத்ரரிடத்தில் ஜனனி, ரோதயித்ரி, ஹாரிணி என்னும் சிவசக்திகள் பதிந்து நின்று முத்தொழிலையும் செய்யும். இவற்றுள் ஜனனி பிரம்மாவிடத்தில் நின்று செலுத்தும், ரோதயித்ரி விஷ்ணுவிடமிருந்து நின்று செலுத்தும், ஹாரிணி காலருத்ரரிடம் நின்று செலுத்தும். இவை நேராகவும் அதிஷ்டித்தும் நின்று நடத்தலால் எத்தொழிலும் சிவசக்தியின் தொழில்களே ஆகும். ஜனனி உற்பத்திக்கு காரணமாய் உள்ளது, அதன் தொழில் சிருஷ்டி. ரோதயித்ரி போகங்களில் நியதி செய்வது, அதன் தொழில் ஸ்திதியும் திரோபவமும். ஹாரிணி சங்கார சாமர்த்தியத்தை உடையது, அதன் தொழில் சங்காரமும் அனுக்கிரகமும் ஆகும். ஸ்ரீகண்டருத்ரர் படைப்பு காலத்தில் பிரம்ம விஷ்ணு காலருத்ரர்களை படைத்து பிரம்மாவை அதிஷ்டித்து நின்று படைத்தலும், விஷ்ணுவை அதிஷ்டித்து நின்று காத்தலும், காலருத்ரரை அதிஷ்டித்து நின்று அழித்தலும் செய்வர். ஸ்ரீகண்டருத்ரர் மத்திய பிரளயத்தில் பிரகிருதி வரையும் உள்ள உலகங்களையும் பிரம்ம விஷ்ணுக்களையும் ஒடுக்கிக் கொண்டு தாம் ஒடுங்காதவராய் அராக தத்துவத்தில் இருப்பார். அவாந்தர பிரளயத்தில் அனந்தேஸ்வரரால் அசுத்தமாயை வரையுள்ள புவனங்கள் ஒடுங்கும். இப்பிரளயத்தில் ஸ்ரீகண்டருத்ரர் பரமசிவன் அருளால் பரமுக்தி அடைவர். பரமசிவனால் செய்யப்படும் சம்ஹாரம் மகாசம்ஹாரம் எனப்படும். இச்சம்ஹாரத்தில் பிரகிருதி மாயா காரியமாகிய அசுத்த பிரபஞ்சமும், அசுதமாயா காரியமாகிய சுத்தாசுத்த பிரபஞ்சமும், சுத்தமாயா காரியமாகிய சுத்த பிரபஞ்சமும் ஆகிய மூவகை பிரபஞ்சங்களும் சம்ஹாரமாகும். அனந்தேஸ்வரரும் சிவன் அருளினால் இச்சங்கார காலத்திலே பரமுக்தி அடைவர். பரமசிவன் சமஸ்த உலகங்களையும் சம்ஹரித்து தாம் அழியாது ஏக்கராய் ஸ்வயம் பிரகாசமாய் விளங்குவர். சிவபெருமான் சம்ஹாரத் தொழில் செய்யும் இடத்து பிரம்ம விஷ்ணு இருவரும் தத்தம் ஆற்றலோடு நிலை பெறுவாராயின் சங்காரம் ஆதல் ஆகாது. எனவே சங்கார காலத்தில் அவ்விருவரும் சம்ஹரிக்கப்படுவர் என்பது பெறப்படும். அதுவுமன்றி சம்ஹார கடவுளாகிய கர்த்தா சிலவற்றை ஒழித்து சங்கரிக்க மாட்டார் ஆகையாலும் முழுவதும் சம்ஹரித்த விடத்து சிவபெருமான் ஒருவரே எஞ்சி நிற்றல் பெறப்படுதலாலும் ஒடுங்கிய உலகங்கட்கு பெரியதோர் ஆதாரம் எஞ்சி நின்ற அவரே ஆதலாலும் ஒடுக்கிய அக்கடவுளே ஆதாரமாய் நின்று பின்னும் உலகத்தை தோற்றுவித்து நிலைபெறச் செய்து அருளுவார். இதனால் பிரம்மா முதலிய தேவர்களெல்லாம் சங்கரிக்கப்பட்டு போக சிவபெருமானே சேஷித்து நிற்பவர் என்றும், அவரே சிருஷ்டி முதலிய கிருத்தியங்களுக்கு காரணமாகிய முதல்வராம் என்றும், அவரே மகாசம்காரம் செய்ய வல்ல மகாருத்ரராகிய இறைவராம் என்றும், அவரையே முதலாக உடையது உலகம் என்றும் நிச்சயமாக உணர்ந்து கொள்கின்றோம். இந்த மகாருத்ரராகிய சிவபெருமானே பிரம்ம விஷ்ணு ருத்ரர் என்ற மும்மூர்த்திகளுக்கும் காரணர் என்றும் முதல்வர் என்றும் ஸ்ருதிகள் முழங்குகின்றன.
இதனை தேவராயும் அசுரராயும் சித்தர் செழு மறைசேர் நாவராயும் நண்ணு பாரும் விண் எரி கால் நீரும் மேவராய விரைமலரோன் செங்கண் மால் ஈசன் என்னும் மூவராய முதல் ஒருவன் மேய முதுகுன்றே எனவரும் ஸ்ரீ திரு ஞானசம்பந்த சுவாமிகள் தேவாரம் வலியுறுத்தும். புராணங்களிலும் பாரதத்திலும் பிறவற்றிலும் ருத்ரர் பிரம்ம விஷ்ணுக்களை வணங்கினார் என்று ஆவது அவரில் தாழ்ந்தவர் என்றாவது வரும் இடங்களிலெல்லாம் அங்கே ருத்திரர் பெயரால் கூறப்படுபவர் படைத்தல் தொழிலும் காத்தல் தொழிலும் இனிது நடாத்தற் பொருட்டு சிவாக்ஞையினாலே அப்பிரம்ம விஷ்ணுக்களிடத்து தோன்றிய நீலலோகித ருத்ரர் முதலியவர்களே ஆவார்கள் என்பார்கள் அறிஞர்கள். இனி சங்கார கர்த்தாவாகிய பரமசிவனால் அழிவெய்திய உலகம் பின்னும் அவரினின்றும் தோற்றுவது ஆணவமல பரிபாகம் ஆகும் பொருட்டு ஆகும். அவ்வாறாயின் உலகம் முன் அழியாது நிலை பெறவே வேண்டும். அவ்வாறன்றி அழிதல் எதற்கு என்றால் ஆன்மாக்களின் கன்மமல பரிபாகத்தின் பொருட்டு ஆகும். உலகம் ஒடுங்குவதனால் கன்மமலம் பரிபாகமாதல் எங்ஙனம் எனில், கன்மமலம் என்பது நல்வினை தீவினை என்னும் இரு வினைகளாகும். அவைகள் பரிபாகமாதல் என்பது அவற்றின் காரியமாகிய இன்ப துன்பங்களில் சமபுத்தி தோன்றுதலாகும். அந்த சமபுத்தி இன்பமும் துன்பமும் நெடுங்காலம் அனுபவித்து அவ்வனுபவத்தால் அவ்விரண்டிலும் கைப்புத் தோன்றுதலால் உண்டாகும். இன்ப துன்ப அனுபவத்திற்கு காரணமாகிய இருவினைகள் பயனுக்கு வரும் காலத்து அவ்வனுபவத்திற்கு ஏற்றவாறு உடல் முதலியவற்றை மாற்றிக் கொடுக்க வேண்டியது சிவபெருமானது கடமை ஆதலால் அவ்வாறு மாற்றுங்கால் உண்டாகிய ஒடுக்கம் பக்குவமாயிருக்கும். கன்ம பலனை அனுபவித்து தொலைத்தற்கு ஏதுவாதலால் சங்காரம் கன்மமல பரிபாகத்தின் பொருட்டு ஆயிற்று. இனி ஆணவமல பரிபாகம். உலகம் தோன்றுவதினால் ஆணவமல பரிபாகமாதல் எங்ஙனம் எனில், ஆணவ மலமானது அறியாமையைச் செய்வதாம். அவ்வாறு செய்யும் சக்தி கெடுதல் ஆணவமல பரிபாகமாகும். அறியாமையாவது அனாதி கேவலத்தில் அறிவு இச்சை செயல்கள் தொழில்படாது தடுக்கப்படுதல். சிருஷ்டியால் அத்தடை நீங்குதல் ஆணவமல பரிபாகமாகும். ஆதலால் சிருஷ்டி ஆணவமல பரிபாகத்தின் பொருட்டே ஆகும். இனி மாயாமல பரிபாகம். ஒடுக்கமும் தோற்றமும் முறையே கருமமலமும் ஆணவமலமும் பரிபாகமாதல் பொருட்டு என்றதனால் நிலைத்தல் மாயாமல பரிபாகமாதல் பொருட்டு எனக் கொள்ளுதல் வேண்டும். நிலைத்தலினால் மாயாமலம் பரிபாகமாதல் எவ்வாறு எனில், மாயை என்பது மயக்கத்தைச் செய்வதாம். மயக்கமாவது ஒன்றை பிறிதொன்றாக உணரும் விபரீத உணர்ச்சியாம். அதாவது நித்தமல்லாத உலகத்தை நித்தம் என உணர்தல். இவ்விபரீத உணர்ச்சியின் கேடு மாயாமல பரிபாகம் எனப்படும்.
இது நித்தம் என்று எண்ணப்படும் உலகம் அனித்தமாதலை அனுபவத்தில் காண்டலால் உண்டாகும். அவ்வாறு அனுபவத்தில் காண்பதற்கு சிறிது காலமேனும் உலகம் நிலைத்திருத்தல் வேண்டும். ஆதலின் நிலைத்தல் மாயாமல பரிபாகத்தின் பொருட்டு என்று ஆயிற்று. இவ் ஆணவமல பரிபாகத்தின் பொருட்டு உலகம் தோன்றி மாயாமல பரிபாகத்தின் பொருட்டு நிலைத்து கன்மமல பரிபாகத்தின் பொருட்டு ஒடுங்குமாறு இருப்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.